வாங்க கதை கேட்கலாம். இராஜாங்க விருந்து. ஒரு நாள் விஜயநகர அரண்மனையில் மிகப்பெரிய இராஜாங்க விருந்து நடைபெற்றது. நாட்டின் முக்கிய அமைச்சர்கள், அறிஞர்கள், பண்டிதர்கள் அனைவரும் அந்த விருந்தில் கலந்து கொண்டனர். விதவிதமான உணவுகள், வாசனை மிக்க இனிப்புகள், சூடான பதார்த்தங்கள் என்று உணவு மேசைகள் நிரம்பி வழிந்தன. ராஜகுருவும் தெனாலிராமனும் ஒன்றாக அமர்ந்து உணவின் ருசியை ரசித்தபடியே உண்டு மகிழ்ந்தார்கள். ஒவ்வொரு உணவையும் சுவைத்து அதன் சிறப்பை பற்றி பேசிக்கொண்டே இருந்தனர். விருந்து முடிந்ததும் இருவரும் அரண்மனைக்குள் இருக்கும் ஒரு அமைதியான மண்டபத்திற்கு சென்றனர். அங்கு மெத்தையான ஆசனங்களில் அமர்ந்து சாவதானமாக உரையாடத் தொடங்கினர். அப்போது ராஜகுரு திருப்தியான முகத்துடன், இது போன்ற இராஜாங்க விருந்துகள் உடலுக்கும் மனத்துக்கும் பெரிய சுகம் அளிக்கின்றன. வயிறு நிறைந்தால் மனமும் மகிழ்கிறது என்று கூறினார். இதைக் கேட்டதும் தெனாலிராமனின் கண்களில் ஒரு மிஸ்சிவ்ஸ் ஒளி மின்னியது. ராஜகுருவை சற்றே சீண்டி பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார். குருவே என்றார் ராமன், உண்பது மட்டும் சுகம் அல்ல, உண்டதை கழிப்பதில்தான் உண்மையான தனி சுகம் இருக்கிறது. இதை கேட்ட ராஜகுரு முகம் சுளித்தார். ராமா, இப்படிப்பட்ட இராஜாங்க விருந்தை இழிவுபடுத்தாதே. இவ்வளவு சிறப்பான உணவை உண்டதே ஒரு பெரிய சுகம்தான் என்றார். ஆனால் தெனாலிராமன் விடவில்லை. அவர் சிரித்தபடியே, கொண்டதை விட கழிப்பதில்தான் அதிக சுகம் இருக்கிறது என்பதை ஒரு நாளில் உங்களுக்கு நான் உணர்த்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். ராஜகுரு இதை கேட்டு, இவன் என்ன புதுவிதமான சோதனை செய்ய போகிறானோ என்று மனதிற்குள் நினைத்தார். ஆனால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு நாள் ராஜகுரு அரண்மனையின் ஒரு தனியறையில் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தை கவனித்த தெனாலிராமன் மெதுவாக அங்கே வந்தார். யாரும் கவனிக்காத நேரத்தில் அந்த அறையின் கதவை வெளியே இருந்து பூட்டி விட்டார். சிறிது நேரத்தில் ராஜகுருவுக்கு இயற்கை உபாதை ஏற்பட்டது. அவர் கதவை திறக்க முயன்றார். ஆனால் கதவு திறக்கவில்லை. முதலில் மெதுவாக கதவை தட்டினார். பின் பலமாக தட்டினார். யாராவது இருக்கிறீர்களா என்று கூப்பிட்டார். ஆனால் வெளியே யாரும் இல்லை. உடல் வேதனையும் மன பதற்றமும் அதிகரித்தது. அவர் அறைக்குள் சுற்றி சுற்றி நடந்தார். அந்த நிலை மிகவும் சங்கடமாக இருந்தது. வெளியே நின்றிருந்த தெனாலிராமன் அவர் தவிப்பதை பார்த்து சிரிப்பை அடக்கிக் கொண்டார். சிறிது நேரம் அவரை நன்றாக தவிக்க விட்டார். பின்னர் மெதுவாக கதவை திறந்தார். கதவு திறந்ததும் ராஜகுரு எதுவும் பேசாமல் வேகமாக வெளியே வந்து கழிவறையை நோக்கி ஓடினார். சிறிது நேரம் கழித்து மிகுந்த நிம்மதியுடன் ராஜகுரு வெளியே வந்தார். மூச்சு வாங்கியபடியே தெனாலிராமனை பார்த்து, அப்பாடா ராமா, இப்போது புரிகிறது. கழிப்பது உண்மையிலேயே ஒரு தனி சுகம்தான். நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இது போன்ற விபரீத விளையாட்டை இனிமேல் செய்யாதே என்றார். இதை கேட்ட தெனாலிராமன் சிரித்தபடியே, குருவே, நான் சொன்னதை செயலில் காட்டினேன், அவ்வளவுதான் என்றார். அந்த நொடியிலே இருவரும் தங்களை தாங்களே அடக்க முடியாமல் சிரித்தனர். அரண்மனையின் மண்டபம் முழுவதும் அவர்களின் சிரிப்பு சத்தம் ஒலித்தது. இவ்வாறு தெனாலிராமன் தன் நகைச்சுவையாலும் புத்திசாலித்தனத்தாலும் ராஜகுருவுக்கு ஒரு மறக்க முடியாத பாடத்தை கற்றுக் கொடுத்தான்.
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் காண்போம்.